வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி ஐந்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஒன்பது, கரணம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று காலை எட்டு முப்பது வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு ஐம்பத்தி மூன்று வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. யோகம் இன்று காலை ஐந்து நாற்பத்தி இரண்டு வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை நாலு ஐம்பத்தி மூன்று வரை ஆயில்யம், பின்பு மகம். மேஷராசி நேயர்களே, சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். எதிலும் யோசித்து செயல்படவும். அலைச்சல்கள் கூடும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பணியில் யோசித்து செயல்படவும். வெற்றிகளும் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி தன்னம்பிக்கை கூடும். பரணி அலைச்சல்கள் அதிகமாகும். கிருத்திகை நிதானம் தேவை. ரிஷபராசி நேயர்களே, உத்தியோகத்தில் லாபமான நிலை ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணியில் ஆதாயங்கள் கூடும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். பொருள் வரவுகளினால் சேமிப்புகள் கூடும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை நிதானம் தேவை. ரோஹிணி மகிழ்ச்சியான நாள். மிருகசிரீஷம் சேமிப்புகள் கூடும். மிதுனராசி நேயர்களே, சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான மாற்றங்கள் கிடைக்கும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். பணியில் உதவிகள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். கவலைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீஷம் தன்னம்பிக்கை ஏற்படும். திருவாதிரை உதவிகள் கிடைக்கும். புனர்பூசம் மாற்றங்கள் உண்டாகும். கடகராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். ஆதரவுகள் மேலோங்கும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். மனதில் லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். பணியில் வளமான நிலை உருவாகும். ஆதாயங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். புனர்பூசம் நெருக்கம் உண்டாகும். பூசம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஆயில்யம் வளர்ச்சிகள் உருவாகும். சிம்மராசி நேயர்களே, ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சேமிப்புகள் கூடும். உடன் பிறந்தவர்களிடம் தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். நிதானம் தேவை. தேகநலன் சீராகும். அலைச்சல்களினால் செலவுகள் அதிகமாகும். பணியில் லாபங்கள் கூடும். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம்.
மகம் சேமிப்புகள் கூடும். பூரம் நிதானம் தேவை. உத்திரம் அலைச்சல்கள் அதிகமாகும். கன்னி ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணியில் கௌரவங்கள் அதிகமாகும். நட்பு வட்டாரத்திடம் தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மேலதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். அனுபவங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திரம் முன்னேற்றம் கூடும். ஹஸ்தம் கௌரவங்கள் மேலோங்கும். சித்திரை ஆதரவுகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வேகமாக செயல்படுவீர்கள். மாற்றங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். உத்தியோகத்தில் சந்தர்ப்பங்கள் கூடும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். மேன்மையான நிலை எதிலும் அமையும். மகிழ்ச்சிகளும் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை நெருக்கம் உண்டாகும். சுவாதி சந்தர்ப்பங்கள் கூடும். விசாகம் மேன்மையான நாள். விருச்சிகராசி நேயர்களே, லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். மாற்றங்கள் கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிலும் நினைத்த காரியம் நிறைவேறும். வேகமாக செயல்படுவீர்கள். நன்மைகள் அதிகளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் மாற்றங்கள் கிடைக்கும். அனுஷம் நினைத்தது நிறைவேறும். கேட்டை வளர்ச்சிகள் உருவாகும். தனுசு ராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தேகநலன் சீராகும். தன்னம்பிக்கை அதிகமாகும். வேலை தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். வருமானமும் கூடும். தே முன்னேற்றங்கள் கிடைக்கும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் நெருக்கம் உண்டாகும். பூராடம் பேச்சுக்களை குறைக்கவும். உத்திராடம் நிதானம் தேவை. மகர ராசி நேயர்களே, மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தொழிலில் லாபமான நிலை உருவாகும். உத்தியோகத்தில் ஆதரவுகள் கூடும். திடீர் பொருள் வரவுகள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்ராடம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். திருவோணம் உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் தன்னம்பிக்கை அதிகமாகும். கும்பராசி நேயர்களே, கணினி தொடர்பான துறைகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். பொருள் வரவுகளில் மாற்றமான நிலை ஏற்படும். உடன் இருப்பவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நட்புகள் அதிகமாகும். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் முன்னேற்றங்கள் கூடும். சதயம் ஆதரவுகள் கூடும். புரட்டாதி நட்புகள் உண்டாகும்.
மீன ராசி நேயர்களே, வீட்டில் கடமைகள் அதிகமாகும். பணியில் நிதானம் தேவை. மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் நிதானம் தேவை. வேலை செய்யும் இடத்தில் முன்னேற்றங்களும் கிடைக்கும். நன்மைகள் அதிகளவிலும் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி கடமைகள் கூடும். உத்திரட்டாதி அனுசரித்து நடந்து கொள்ளவும். ரேவதி வளர்ச்சிகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.